சிவாலய ஓட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதோட ஒரு ரிவ்யூ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். தூக்கி வைப்பதும் அவனே, உன்னை தூக்கி சுமப்பதும் அவனே. நம்ம குமரி மாவட்டத்துல 5வது ஸ்தலத்துல தான் நம்ம இருக்கிறோம். சிவாலய ஓட்ட வரலாறு பத்தி ஏதாவது சொல்லலாம்? ட்வின்ஸா ரெண்டு பேரும்? சிவாலயம் எத்தனை வருஷமா ஓடுறீங்க?
തിരുവനന്തപുരം ഹാർബർ കെട്ടുള്ള വിഴിഞ്ഞം, അവിടെ നിന്നാണ് വരുന്നത്.
ஓ, அங்கேருந்து இங்க வரீங்களா? சரி.
சுயம்பிலிங்கநாதனார்.
சுயம்புலிங்கம் அப்படின்னு சொல்றாங்க. சுயம்புலிங்கம்னா என்ன அர்த்தம்? நாலாவது எது?
திருநந்திகரை.
அது எதுக்காக சிவராத்திரி போறாங்க, என்ன நடந்தது அப்படின்னு ஹிஸ்டரி அழகா சொன்னீங்க. நன்றிண்ணா.
சரி சரி, ஓகே, நன்றி.
பக்தர்கள் வந்துட்டு இருக்கிறாங்க, உங்கள்கிட்ட கேட்கலாம். வணக்கம், உங்க பேர் எங்கேருந்து வரீங்க?
ഞാൻ തിരുവനന്തപുരം കഴക്കൂട്ടത്ത് வருது. இப்போ ഇവിടെ வந்துட்டு 26, 20, 25 വർഷത്തോളം ഞാൻ ഇങ്ങനെ വന്നുകൊണ്ടിരിക്കുക.
ஓ, 25 வருஷமா வந்துட்டு இருக்கிறீங்களா?
25 വർഷം കൊണ്ട് വന്നിട്ട് കേരളയിൽ ആദ്യം മുன்னாடி நான் நடந்து வந்துட்டு இருந்து அதுக்கு புறமே வண்டி காலிருந்து வയ്യാത്ത வண்டியில் தான் வருது.
கேரளால இருந்து எப்படி வரீங்க இங்க? ம். சரி சரி, 25 வருஷமா. அப்போ உங்க சின்ன வயசுல இருந்தே வந்துட்டு இருக்கு.
25 சின்ன வயசுலேருந்து வந்துட்டு இருக்கு.
அப்போல்லாம் நடந்து வரீங்க. எத்தனை ஆண்டுகள் நடந்து வந்திருப்பீங்க?
நடந்து வந்துட்டு ஒரு 10 5-6 வருஷம் தான் எனக்கு வண்டியில் வருது. அது முன்னெல்லாம்
ஓ சரி, அப்போ ஒரு 20 வருஷம், கிட்டத்தட்ட 20 வருஷம் நடந்து தான் வந்திருக்கிறீங்க.
நடந்து வந்துட்டே இருக்கு.
சரி, ஓகே. இந்த ஸ்தலத்துக்கு மட்டும்தான் வருவீங்களா, எல்லா ஸ்தலத்துக்கும் போவீங்க?
எல்லா സ്ഥലവും நடந்து தான் போயிட்டே இருக்கு. இப்போ தான் வண்டி போகுது.
சரி சரி. எப்போ தொடங்கி எப்போ முடிப்பீங்க?
நான் இது நாளைக்கு காலையில் தான் பிடிப்பேன்.
ஓ, நாளைக்கு காலையில் அவ்வளோ நேரம் ஆயிருமா?
அவ்வளோ நாளாக இருக்குது. நாளைக்கு காலையில் தான் பிடிப்பேன்.
சரி, ஓகே. இதுல உங்களுக்கு என்ன பயன்கள் கிடைச்சிருக்கா? யூசஸ் கிடைச்சிருக்கா?
இல்லை, நல்லா தான்.
ஆ
எப்படியும் உடம்புக்கு நல்லா, പിന്നെ வீட்டில் கஷ்டம் எல்லாம் மாறிடும்.
ஆ. ஓ, நீங்க அப்ப
அந்த நம்பிக்கை தான் வருது. ஆனால் பிரச்சனை எதுவும் வரலை.
ஆ
வர்றது ஆദ്യം முன்னாடி வந்து நடந்து தான். இப்போ வண்டி தான் வருது.
ஆ.
வண்டி வாங்கினது வாங்கி கிடச்சிருக்கு. அப்போ நான் வண்டியிலே வந்துட்டு இருக்கு.
ஓகே
இப்போ வண்டியை வாங்கி கிடச்சிருக்கு. நான் நிறைய பேரை கொண்டு வந்திருக்கு.
Okay okay.
இப்போ நிறைய பேர் உண்டு என் கூட.
ஓ சரி சரி. அப்போ நீங்கள் நிறைய பேர் சேர்ந்து வந்துருக்கிறீங்க.
நிறைய பேர் சேர்ந்து தான் வருது. 10-50 பேர் உண்டு.
சரி, ஓகே ஓகே. இனி அப்போ நாளைக்கு தான் கேரளா திரும்புவீங்க?
நாளைக்கு கேரளா, நாளைக்கு கேரளாவில் 6 மணிக்கு தான் திரும்ப.
ஓ சரி, ஓகே, சூப்பர். ஆ
அப்போ வேற என்ன இல்லையே? அப்போ அடுத்த டைம் என்ன கிடைக்காது.
அவ்வளோதான். ஆ ஆ சரி, okay, thank you thank you.
சரி வா, சரி, thank you thank you.
எந்த ஊர்லேருந்து வரீங்க
நாங்க மங்காடு.
நீங்கள்?
மங்காடு.
ஒரே ஊர் தானா?
ஆமா, நாங்க 3 பேரும்.
மங்காடு.
ஓ சரி, சேர்ந்து அப்போ ஃப்ரெண்ட்ஸாக வந்துட்டீங்க. இது எதுக்கு சிவாலய ஓட்டம், அதை பற்றி லைட்டாக சொல்லலாமா?
சிவன் அன்னைக்கு இந்த ஒளிச்சு அப்படியே ஓடி ஒவ்வொரு 12 கோயிலாட்டு வந்தாரு.
நீங்கள்
அவரை நம்பி அவருக்கு ஒரு சக்தியை காணுறதுக்காண்டி நாங்களும் அப்படி வந்துருக்கு.
ம். அந்த அருள் பெறதுக்காக வந்திருக்கிறீங்க. இதுவரை ஏதாவது நீங்கள் வேண்டி கிடைச்சிருக்கா?
கிடைச்சிருக்கு, வேண்டுதல் நிறைவேறி.
அதனாலதான் வந்துட்டே இருக்கோம் நாங்க.
நம்ம வாழ்க்கையா நாங்க இது எல்லா வருஷமும் வந்துட்டே தான் இருக்கோம்.
அவர்கிட்ட வேண்டி கிடைச்சதுனாலதான் நாங்க எல்லா வருஷமும் வந்துட்டு இருக்கோம்.
எல்லா வருஷம் வந்துட்டு இருக்கேன்னு சொன்னீங்க, எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கிறீங்க?
நான் இது ரெண்டாவது.
ரெண்டாவது வருஷம்.
ஆமா.
நான் வந்து ஒரு 17-18 வருஷமா வந்துட்டு இருக்கேன்.
நான் 3வது வருஷம்.
மூணாவது வருஷம். அப்போ நீங்க தான் ஹெட்டா எல்லாரையும் கூட்டிட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. சரி, எத்தனை கோயிலுக்கு போவீங்க? எல்லா கோயிலுக்கும் போவீங்களா?
முதல்ல 12 கோயிலுக்கும் போவோம்.
எப்படி போவீங்க?
வேன்.
நாங்க வந்து இப்போ வேன்ல வந்திருக்கோம்.
வேன்ல வந்துருக்கிறீங்க. சரி சரி. இந்த கையில விசிறியெல்லாம் வச்சிருக்கிறீங்க, எதுக்காக?
ஆமா, அது சிவனுக்கு வீசி கொடுக்க.
சிவன் வந்து
அவர் வெயில விசர்த்து போய் இருக்கிறதுனால அதனால அவருக்கு இளைப்பாறுதல்.
வெசத்து ஓடுவார்ல, அதனால அவருக்கு அந்த அக்னியை தணிக்கிறதுக்கு வேண்டி.
ஓ சரி சரி சரி. எத்தனை மணிக்கு இது முடியும் உங்களுக்கு?
எங்களுக்கு சாயங்காலம் முடிச்சிரும்.
சாயங்காலம் முடியும். சரி, ஓகே, ரொம்ப நன்றி. வணக்கம். KIFF யூடியூப் சேனல்லேருந்து வரோம். சிவாலய ஓட்ட வரலாறு பற்றி ஏதாவது சொல்லலாமா?
പറയല്ലേ பெரிய சொல்லணும்.
வரலாறு எதுக்காக இது சிவாலய ஓட்டம்?
ഞാൻ നാലാമത്തെ വട്ടം தான் வரேன்.
ஆ
இதுக்கு முன்னாடி ഒരുപാട് കാര്യങ്ങൾ നടന്നിச்சு.
ஓகே
ஆனால் வீடு கல்யாணம், ஹாஸ்பிட்டல் கேஸ் அதெல்லாம் முடிஞ்சு
ஓகே. உங்கள் வேண்டுதல் நடந்திருக்கு.
ஆனால் இந்த நடந்து தான் வரேன்.
ஓகே.
நாலு வட்டம் நடந்து தான் வரேன்.
சரி, எங்கேருந்து வரீங்க?
பாறசாலை நடந்து வரேன்.
பாறசாலையிலேருந்து இங்கே நடந்து வரீங்களா? ஃபஸ்ட்டு தளத்துக்குலேருந்தே நடந்து வருவீங்களா, இல்லை பாறசாலையிலேருந்து ஃபஸ்ட்டு தளத்துக்கு?
இல்லை இல்லை, பாறசாலைன்னு മുഞ്ചിറ തിരുമല കോവിലിൽ നിന്ന് സ്റ്റാർട്ട് ചെയ്തു.
ஆ ஆ
അവിടെ നിന്ന് ഈവനിങ് ദീപാരാധന കണ്ടിട്ട് അവിടെ നിന്ന് സ്റ്റാർട്ട് ചെയ്യാം.
ஓகே.
ഇന്നലെ രാത്രി 2 മണി വരെ തൃപ്പരപ്പ് ക്ഷേത്രത്തിലായിരുന്നു.
ம் ஓகே ஓகே.
അവിടെ നിന്ന് വെളുപ്പിലെ നടന്നു വരുന്നതാണ്.
எப்போ முடிப்பீங்க இது?
ഇത് ഇന്ന് വെളുപ്പിലെ ആകാൻ മതി. 3-4 മണി, 4 മണി, 5 മണി ആ ടൈമിൽ.
சரி சரி. இப்படி நடந்து வர முக்கிய நோக்கம், அதாவது என்ன ஹிஸ்ட்ரினால, எதனால நடந்து வரோம் அப்படி?
അത് നമ്മ ശിവരാത്രി മറ്റേ ശിവൻ വിഷം പാനം ചെയ്ത് அதுக்கு தான் ഉറക്കം ഉണഞ്ച് ഉറക്കം ഒഴിഞ്ഞിരിക്കണം.
ஆ ஓகே. உறங்காமல் இருந்து ப்ரேயர் பண்ணால் கிடைக்கும். அந்த ஒரு கையில் ஒரு அழகான விசிறி வச்சிருக்கிறீங்க, அது எதுக்கு? கையில் ஒரு விசிறி வச்சிருக்கிறீங்க, அது?
ശരി, ഇത് നമ്മ ഓട്ടத்துக்கு വിശി കൊടുത്തിരിക്കണം.
ம். ஓ சரி சரி சரி.
ஆனால் ഇത് നമ്മ ഓരോ ടെമ്പിൾ, ഓരോ ക്ഷേത്രത്തിൽ കയറും, ഓരോ ക്ഷേത്രത്തിൽ ഉള്ളിൽ കയറുമ്പോൾ ശിവനിക്കിട്ട് വീശണം.
Okay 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 okay.
നാം താ ശിവൻ സ്വയമേ വീശ.
ஆ Okay okay okay. அது அதில் ஏதோ ஒரு சின்ன ஒரு இது இருக்குது அது.
ഇത് ഭസ്മമാണ്, ഭസ്മം ഭസ്മം.
ஓகே, திருநீர். சரி.
ഈ ഭസ്മം നമ്മ ദേഹം മൊത്തം പുരട്ടി, കാല് ഒക്കെ പുരട്ടി.
ஓ சரி. அப்போ நடக்கும்போது நமக்கு கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும்.
ഒന്ന് ഇത് വരുമ്പോൾ പൊള്ളൽ ഒന്നും വന്നില്ല, ഒരു പൊള്ളൽ ഒന്നുമില്ല.
சரி ஓகே. இனி எத்தனை வருஷம் வரலாம்னு நினைக்கிறீங்க?
ഇനി ജീവിത ഫുൾ ടൈം
ஓகே. ஜியோ எவ்வளோ காலம் வாழ்கிறோமோ அது வரைக்கும் வரலாம் அப்படின்னு.
നടന്നാ വരാം.
எப்போ தொடங்கி எப்போ முடிப்பீங்க?
Late evening 6 o'clock starting.
okay. ம்.
രാവിലെ ടുമോറോ, നാളെ, അത് ഇന്ന് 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 വെളുപ്പ് കാലയിലെ 5 മണി, 5-4 മണി.
ஆ இன்னும் விடிய காலையில் 5 அப்படின்னா நாளைக்கு 25ஆம் தேதி தொடங்கி 27ஆம் தேதி முடிப்பீங்க.
നാളെ 27-ാം തീയതി രാവിലെ
கிட்டத்தட்ட 2 நாள் நடந்து.
2 നാളെ വരാം.
சரி ஓகே. உங்கள் இது நிறைவேறட்டும். நன்றி.
ശരി, thank you.
சரி, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
சதீஷ்குமார், மார்த்தாண்டம்.
எத்தனை வருஷமா Shivalaya Ottam வரீங்க?
நான் ஒரு 12 வருஷம் ஓடிருக்கேன்.
ம்.
இப்போ ஒரு 3-4 வருஷமாக பைக்கில் வந்துட்டுருக்கேன்.
ஓ சரி, அப்போ ஒரு 16 17 வருஷமா போயிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஃபேமிலியோட வந்துருக்கிறீங்களோ? உங்க பேர்லாம் சொல்லலாமா?
ஆ.
சொல்லுங்க.
நவ்தீப் SP.
எத்தனை கிளாஸ் படிக்கிறீங்க?
ஃபோர்த்து.
நல்லா படிப்பீங்களா?
ஆ. நவநீதஸ்ரீ.
எத்தனை கிளாஸ் படிக்கிறீங்க?
ஃபோர்த்.
ட்வின்ஸ்.
ஓ, ட்வின்ஸா ரெண்டு பேரும்? சரி, சூப்பர். நல்லா படிப்பீங்களா ரெண்டு பேரும்?
ஆ.
எதுக்காக இங்க சிவாலயம் ஓடுறீங்க?
ஆ. கும்பிட.
கும்பிட. யாரோ சிவாலயத்துல யாரோ பார்க்க வருவீங்க?
சிவன்.
சிவனை. சிவனோட வேற பேர்லாம் தெரியுமா?
திருநீலகண்டர், மகாதேவர், ஜடாதீஸ்வரர், சுயம்புகரேஸ்வரர்,
திருநீலகண்டர், மகாதேவர், ஜடாயுதேஸ்வர்,
என்ன நீங்க சொல்லலாமா? ம், சொல்லி விடுங்க.
கைலாசநாதர்,
கைலாசநாதர்,
சுயம்பரேஸ்வரர்,
சிவம்பரேஸ்வரர், சிவம்பரநாதர்.
சோமநாதர்.
சூப்பர், நிறைய தெரிஞ்சு வச்சுக்கிறீங்களே ரெண்டு பேருமே. அழகா பேசுனீங்க. ஏதாவது சிவன்ட்டு ஏதாவது வேண்டுதல் வைக்க போறீங்களா?
ஆ.
சிவன்ட்டு ஏதாவது வேண்ட போறீங்களா?
ஆ.
என்னது?
அப்பா நல்லா வேலை கிட்டணும், நாங்கள் நல்லா படிக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ம் ம். சூப்பரான ஒரு வேண்டுதலை வச்சிருக்கிறீங்க. வேண்டுதல் நிறைவேற்றும். நன்றி. Thanks. KIFF YouTube channel. Okay, thanks. வணக்கம்ண்ணா. உங்கள் பேர் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நித்திரவிளை அஜிகுமார்.
உங்கள் பேர்? எத்தனை வருஷமா சிவாலயம் ஓடுறீங்க?
ஒரு 10 வருஷம் ஓடிட்டு இருக்கேன்.
இந்த சிவாலயம் பற்றி ஏதாவது சொல்லலாமா ஹிஸ்ட்ரி?
சிவாலயம்னு சொன்னால் ஒரு புண்ணியமான ஒரு யாத்திரை, அவ்வளோதான்.
12 ஸ்தலம் போகிறதுக்கான காரணம் ஏதாவது இருக்கா?
ஆனால் அவரு போயிருக்கிறாரு, நம்ம பிறகு பின்னாடி போய்கிட்டு இருக்கோம்.
சரி சரி, சூப்பர் பேசுறீங்க. ஏதாவது வேண்டுதல் வச்சிருக்கிறீங்களா இல்லை சும்மா தான் பிரார்த்தனைக்காக தான் வரீங்களா?
இல்லை இல்லை, வேண்டதில் வச்சிருக்கேன்.
வேண்டுதல் நிறைவேறி இருக்கா?
ஆமாம் ஆமாம், நிறைய இருக்கு. ஆமாம்.
சரி, ஓகே, தேங்க்ஸ்ண்ணா. சிவாலயம் எத்தனை வருஷமா ஓடுறீங்க?
12 വർഷം.
சிவாலய ஓட்டம் எதுக்காக அப்படின்னு சொல்லலாமா கொஞ்சம்?
നമ്മളെ ഒരു ഭക്തിയുടെ പരമായിട്ട്.
பக்தி விஷயமா? சரி, வண்டியில் வரீங்களா இல்லை நடந்துதானா?
ബൈക്കിൽ.
சரி, எல்லா சிவாலயத்துக்கும் போவீங்களா?
ആ, പോയി.
சரி, ஓகே, நன்றி. வணக்கம்ண்ணா. உங்கள் பேர், எந்த ஊர்?
என் பேர் சுரேஷ், CRPF Ponmanai.
ஆ ஆ. ஓ சரி சரி. இந்த பேட்ச் குத்தி இருக்கிறீங்க, அது எதுக்காக?
இங்கே எங்கள் சிவாலய ஐந்தாவது கோவிலுடைய வாலண்டியர்.
ஓ சரி சரி. சிவாலய ஓட்டம் பற்றி கொஞ்சம் லைட்டாக சொல்லலாமா உங்களுக்கு தெரிஞ்சது?
இது எங்களுடைய ஐந்தாவது சிவன் கோயில். இது சுயம்புலிங்கம் ஆகும்.
ஆ
இங்கே உள்ள சிவன் சுயம்புலிங்கம் தான் ஆகும்.
சரி. சுயம்புலிங்கம் அப்படின்னு சொல்கிறேன். சுயம்புலிங்கம்னா என்ன அர்த்தம்?
தனியாக அது சுயமாக இது உள்ளது.
ஓ ஓகே Okay okay. சுயம்புலிங்கம்னா தானாக இதானதுனால சுயம்புலிங்கம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுல அந்த வெட்டுக்காயம் ஏதோ இதுல லிங்கத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அதான் அதனால தான் சுயம்புலிங்கம். அந்த வெட்டுக்காயம் வந்து பண்டு இங்கே புல் வெட்டுறதுக்காக வந்தாங்களாம்.
ஆ.
அந்த டைமில் அவங்க அந்த கத்தியை ஒரு கல் மேலே ஒரு இப்படி ஆகுனாதாங்க.
இது பண்ணும்போது.
அப்போது அதுலேருந்து பிளட்டு வந்துச்சான்.
ஓ, ஓகே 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 ஓகே.
அதனால் அவங்க என்பது தீமிலாதிபான்னு கூப்பிட்டாங்களாம்.
ஆ.
அதுதான் என்னுடைய ஐதீகம். அதாவது தீமிலாதிபன் போட்டு அவரை கூப்பிடுறது.
ஓ, சரி சரி. ஆ. சரி சரி. இங்கே பக்தர்கள் அந்த சிவாலய ஓட்டம் அன்னைக்கு எவ்வளோ பேர் வருவாங்க கிட்டத்தட்ட கொஞ்சம்?
இது எப்படியாவது 2 லட்சம் 3 லட்சம் பேர் வருவாங்க.
ஓ, அவ்வளோ பேர் வர்றாங்களா? சரி, Okay okay.
ஆமாம்.
இங்கே எத்தனை மணி வரை இங்கே வருவாங்க?
நாளைக்கு இன்னைக்கு ராத்திரி விடிய காலை வரைக்கும் வருவாங்க. நாளைக்கு விடிய காலை வரைக்கும்.
ஓ, சரி, ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. Okay, thanks.
ஓடுறோம்னா அன்னைக்கு சிவபெருமான் ஓடினதாட்டு ஒரு சாதிரி ஐதீகம் இருக்குது.
ஐதீகம்.
அதை வச்சு ஓடியும். அவ்வளோ.
சரி, ஓகேண்ணா. வேற எது எல்லா சிவாலயம் போவீங்களா?
எல்லாம் மதன் கோயில்.
12 கோயிலுக்கும் நடந்து தான் போவீங்களா?
Two wheeler.
Two wheeler போவீங்க. கையில் விசிறி வச்சிருக்கிறீங்க.
அது எல்லாம் கோயிலில் வீசணும்.
நடந்து தான்.
கோயிலில் வீசினா தான் அது போனதுக்கு ஒரு அடையாளம்.
முன்னாடி வருஷம்
கோயிலுக்குள்ள வீசுவீங்களா?
ஆமாம்.
உள்ள உங்களுக்கு வீசுவீங்களா?
முன்னாடி வருஷம் இல்லை இல்லை, எங்களுக்கு இல்லை.
இல்லை இல்லை, கோயில் சாமி வீசலாம்.
சிவனுக்கு வீசி கொடுப்பீங்க. எதுக்காக அதை வீசுறாங்க?
தெரியல, பழமொழி சின்ன வயசா பொதுவாக சின்னவா நமக்கு தெரியாது.
அது அவங்க சொல்லுவாங்க, நமக்கு அது தெரியாது, அதை பற்றி அந்த இது தெரியாது. அவங்களுக்கு வந்து ரெண்டு வீசி வீசி கொடுக்கணும், ஏன்னா அவரு கஷ்டப்பட்டு வந்து இருந்தார் அப்படின்னு உள்ள ஒரு ஐதீகம்.
அவ்வளோதான்.
அவ்வளோ
வீசிட்டு போகணும் அவ்வளோங்க. ஏன்னா பாட்டி பெரியம்மா எல்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி நாங்களும் வீசிட்டு போவோம்.
சரி, ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
அவ்வளோதான் நமக்கு தெரிஞ்சது.
ஆ, ஓகே, thanks. எந்த ஊர்லேருந்து வரீங்க நீங்கள்லாம்?
ട്രിവാൻഡ്രം.
சிவாந்திரத்துலேருந்து வரீங்க. எல்லா ஸ்தலத்துக்கு போறீங்களா?
ആ, പോവും.
எப்படி நடந்து வரீங்களா இல்லை வெஹிக்கில் தான்?
ബൈക്കിൽ ബൈക്കിൽ ബൈക്കിൽ.
Shivalaya Ottam பற்றி கொஞ்சம் சொல்லலாமா? எதுக்காக, ஏன் எதுக்காக 12 கோயில்களுக்கு போகிறோம்? ஒரு கோயிலுக்கு தானே எல்லா நாளும் போவாங்க. இந்த நாள் மட்டும் ஏன் 12 கோயிலுக்கு போகிறோம்?
ഈ 12 ശിവക്ഷേത്രം എന്ന് പറയുന്നത്,
என்னதோ சொன்னாங்க, கேட்கல. மலையாளத்தில் சொன்னாலும் போதும், நோ ப்ராப்ளம். ம்.
12 ശിവക്ഷേത്രം എന്ന് പറയുന്നത് തമിഴ്നാട്ടിലാകുമ്പോൾ ശിവലിംഗത്തിന്റെ രൂപത്തിലാണ് വരുന്നത്. ആ ഒരു വിശ്വാസത്തിലാണ് എല്ലാവരും തമിഴ്നാട്ടിലോട്ട് വന്നുകൊണ്ടിരിക്കുന്നത്.
ஆ, ஓகே. இது எத்தனை வருஷம் இனி போவீங்க? அந்த மாதிரி ஏதாவது ஐடியா வச்சிருக்கிறீங்களா? வேண்டுதல் எதுவும் வச்சிருக்கிறீங்களா?
ഇല്ല.
நீங்க ஏதாவது கேட்டு நிறைவேறி இருக்கா பிரார்த்தனை ஏதாவது வச்சு வருவீங்களா இல்லை சும்மா தான் வருவீங்களா?
കേട്ടാ.
சும்மா ஃப்ரெண்ட்ஸ் கூட அடி வர்றதா இல்லை பிரார்த்தனை வச்சு அடி வர்றதா?
പ്രാർത്ഥന വെച്ചാ.
எல்லாருமே பிரார்த்தனை வச்சு தான் வருவீங்க. அங்கேருந்து இனி போகும்போது பைக்கில் தானா?
ബൈക്കിൽ.
சரி, ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. வணக்கம்ண்ணா. உங்க எந்த ஊர்லேருந்து வரீங்க?
வணக்கம் வணக்கம். மார்த்தாண்டம் சென்னி தோட்டம். என் பேர் சதீஷ்குமார்.
ஓகே ஓகே. எதுக்காக சதீஷ்குமார் அண்ணா.
ஆ.
இது எதுக்காக இந்த Shivalaya Ottam அப்படின்னு சொல்லலாமா?
ஹரியும் சிவனும் ஒன்றுங்கிற இந்த ஐதீகத்தை இது ப்ரூவ் பண்ணக்கு Shivalaya Ottam ஓடுறாங்க.
அது ஹரியும் சிவனும் ஒன்று அப்படின்னு அதை எப்படி ப்ரூவ் பண்ணுவாங்க?
அது எப்படின்னாட்டா, வியாக்கிரபாத முனிவர்னு ஒரு ஆள் இருந்தாங்க.
ம்.
அவர் தீவிர சைவம்.
ம்.
சைவம்னா சிவபக்தர்.
ஆ.
பீமசேனன் கேள்விப்பட்டீங்களா?
ஆமாம்.
பீமசேனன் மகாபாரதத்தில் உள்ள பீமன்.
ஆ. ம் ம்.
அவர் வந்துட்டு தீவிர பெருமாள் பக்தர்.
ம்.
இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த சிவன் பெருசா பெருமாள் பெருசாங்கிற ஒரு போட்டியில இருந்தாங்க.
போட்டி. ம்.
அப்போ வந்துட்டு ரெண்டு பேரும் ஒண்ணுதான் நிரூபிக்கிறதுக்காக பீமசேனன்ட்ட பெருமாள் சொல்லுவார், வியாக்கிரபாத முனிவர் வந்துட்டு சிவபக்தராக இருக்காரு, அவரை நம்ம கொஞ்சம் சோதிச்சு பார்க்கணும் அப்படிங்கிற ரீதியில வராங்க.
ம். சோதிச்சு ஆ. ம்.
அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இவர்கிட்ட ஒரு 12 கல்லை கொடுத்துட்டு அவர் வந்துட்டு ரொம்ப இதாட்டு வரும்போது நீங்கள் அந்த கல்லை போட்டால் போதும் அப்படின்னு சொல்லி ஒரு 12 கல்லை, அதாவது சுயம்புலிங்கம் மாதிரி உள்ளதை கொடுக்குறாரு.
ம். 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 ம்.
யார்? பெருமாள் பீமசேனன்.
Okay okay okay.
அப்போ இந்த மாதிரி வரும்போது வியாக்கிரபாத முனிவர் தவம் செய்துட்டு இருக்காரு.
ம்.
அவர்கிட்ட போய் இவர் வந்துட்டு சொல்லாரு, நான் பெருமாள் தான் பெரியவர். அப்போ அவருக்கு ரொம்ப கோவம் உண்டாகி இவரை விரட்டிட்டார்.
ம். ம். வேற ஓகே ஓகே.
விரட்டும் போது இந்த ஓடிட்டே போகும்போது இவர் பக்கத்தில் வரும்போது ஒரு லிங்கத்தை போடுறாரு. அப்போ அதில் வந்துட்டு ஒரு கோபுரம், ஒரு கோவில் உருவா கோவில், அதாவது முதல்ல திருமலை.
ம். ஒரு லிங்கம். ஓ. ஆ.
அப்போ இந்த திரும கோவிலை சிவன் கோவிலை கண்ட உடனே இவர் என்ன பண்ணுவார், குளிச்செடுத்து அவர் பூஜையெல்லாம் புனஸ்காரங்கள் செய்துட்டு வரும்போது இவர் கொஞ்சம் தூரம் ஓடிடுவார்.
ஓகே ஓகே ஓகே. ஓடிடுவாரு.
இப்படி ஒவ்வொரு கோவிலாட்டு 12 கோவில் வரும்போது 12வது கோவில் வரும்போது திருநாட்டாலம்.
ம்.
திருநாட்டாலத்தில் வந்து பெருமாளும் சிவனும் வந்துட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று தாங்கிறத காமிக்கிறதா அங்கே திருநாட்டாலத்தில் சிவனும் சங்கரநாராயணர் விஷ்ணு கோயில் மாட்டு 2 கோயில் இருக்குது.
அங்க விஷ்ணு.
இதுதான் இந்த அது நடந்தது வந்து சிவராத்திரி அந்த புனிதமான நாள். அதான் வந்துட்டு அன்னைக்கு நைட்டு அவங்க வந்துட்டு உறக்கம் என்ன கேட்டும் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே.
சரியா?
சரி ஓகேண்ணா.
ஓகே,
சூப்பரா அது எதுக்காக சிவராத்திரி போறாங்க, என்ன நடந்தது அப்படின்னு ஹிஸ்டரி அழகா சொன்னீங்க. நன்றிண்ணா.
சரி சரி, ஓகே, நன்றி.
நன்றி. ஓகே ஓகேண்ணா, thanks.
சரி, thanks.
தான் ஈவினிங் Shivalaya Ottam. Shivalaya Ottam வந்து பல புராண கதைகள் இருக்கு. அதுல மேன்மையா ஒரு சில கருத்துக்கள் கருதப்படுகிறது. பார்வதி தேவி சிவாலய ஓட்டத்தை அன்னைக்கு, அதாவது சிவராத்திரி அன்னைக்கு 4 வேளையும் தவம் இருந்து இரவு 4 ஜாமங்களும் அவங்க வந்து வேண்டுதல் தவம் இருந்து சிவனை வேண்டி சிவன் அருள் கொடுத்தனால இந்த நாள்ல நம்மளும் தவம் இருந்து வேண்டுதல் வச்சா நடக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எல்லாரும் சிவ ஆலயங்களுக்கு, அதாவது 12 சிவ ஆலயங்களுக்கு ஏன் போறாங்க அப்படின்னா, சிவன் வந்து ஓடி ஒளிந்து அங்க இருந்ததாகவும் ஒரு கதைகள் சொல்லப்படுகிறது. இப்படி நிறைய கதைகள் சிவாலயம் பத்தி இருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான வேண்டுதல்களை வச்சு வராங்க.
നമ്മൾ തിരുവനന്തപുരം ഹാർബർ കെട്ടുള്ള വിഴിഞ്ഞം, അവിടെ നിന്നാണ് വരുന്നത്.
ஓ, அங்கேருந்து இங்க வரீங்களா?
നമ്മൾ എല്ലാ വർഷവും നമ്മൾ വന്നുകൊണ്ടിരിക്കുകയാണ്. പക്ഷേ വന്നു എല്ലാ വർഷവും നമ്മൾ ഫാമിലിയായിട്ട് എല്ലാവരും നമ്മൾ വളരെ സന്തോഷത്തോടെ ഭക്തി നിർഭരമായിട്ടാണ് വരുന്നത്.
எல்லா வருஷம் சொன்னீங்க, எத்தனை வருஷமா வரீங்க? ம்.
പക്ഷേ ഈ കൊറോണ എന്നുള്ള വിഷയം വന്നപ്പോഴേ പിന്നെ വരാൻ പേടിയായിപ്പോയി, പിന്നെ വളരെ ദുഃഖമായിപ്പോയി വരാൻ പറ്റാത്തതിൽ. കൊറോണ എല്ലാം കഴിഞ്ഞതിന് ശേഷം വളരെ സന്തോഷത്തോടു കൂടി ദൈവത്തെ തൊട്ട് തൊഴുതു പോവുകയാണ്.
எத்தனை வருஷமா வரீங்க?
നമ്മളൊരു 10 വർഷം, പത്തല്ല കൂടുതൽ വരും, കൂടുതൽ.
ஓ சரி சரி.
ശരി, നല്ല നല്ല നല്ലായിരിക്കും.
நீங்க வச்ச பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறிடும். அங்கேருந்து இங்க எப்படி வரீங்க?
നമ്മളെല്ലാം ബൈക്കിൽ ഫാമിലി ഓരോ ഒരു ബൈക്കിൽ രണ്ടുപേർ വെച്ച് വരും.
ஓகே. Shivalaya Ottam பத்தி ஏதாவது சொல்லலாமா?
Shivalaya Ottam എന്ന് പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ നമ്മളെ അത് പറഞ്ഞാൽ ഐതിഹ്യത്തെ കണക്കിലെടുത്ത് നമ്മളെ ഹിന്ദുക്കൾക്ക് ഏറ്റവും കൂടുതൽ വിശ്വാസമുള്ള ഒരു ദിവസമാണ് ഇന്ന്.
எதுக்காக ஓடுறாங்க?
കേരളത്തിലുള്ളവരാണ് ഏറ്റവും കൂടുതൽ ഇവിടെ ശിവാലയോട്ടത്തിന് വരുന്നത്. വളരെ സന്തോഷത്തോടു കൂടിയാണ് വരുന്നത്. ഇവിടെ ഉള്ള എല്ലാവരുടെയും ബിഹേവിയർ എല്ലാം നല്ലതായിരിക്കും. ശരി.
ஓகேண்ணா, நன்றி. Shivalaya Ottam பத்தி நம்ம பக்தர்கள்லாம் பேசிட்டே இருக்கிறாங்க. 2-3 குட்டி பசங்க போறாங்க, அவங்கள்ட்ட கேட்கலாம். ஏடா தம்பி வா. இந்த ஊரா நீங்க? 3 பேரும் அடி சுத்திட்டு இருக்கிறீங்க. எந்த ஊர் நீங்க?
Ponmanai.
இந்த ஊரு தானா?
ஓ.
3 பேருக்குமே இந்த ஊரு தானா? பேர் சொல்லலாமா?
பாலா. சபரீஷ் மாதவ். சரண்ஜித்.
இன்னைக்கு ஸ்கூல்லாம் லீவ் அப்படிதானே? உங்க ஊரே அடி களை கட்டி இருக்கு. என்ன விசேஷம் உங்க ஊர்ல?
சிவாலயம். சிவராத்திரி. சிவராத்திரி.
இன்னைக்கு எத்தனாவது உங்க ஊர் எத்தனாவது ஸ்தலம்னு தெரியுமா?
5.
5ஆ? நான் 4ன்னு கேள்விப்பட்டேன்.
4 திருநந்திக்கரை, இது Ponmanai 5.
ஓ, எல்லா ஊருக்கும் தெரியுமா? எந்தெந்த ஊர்ல சிவாலய ஓட்டம் நடக்குன்னு தெரியுமா?
தெரியும்.
ஏ சொல்லு பாப்போம். ஃபர்ஸ்ட் இது?
ஃபர்ஸ்ட் திருமலை.
ரெண்டாவது?
தெரியும்.
என்ன தெரியும்? திக்குறிச்சி.
அப்போ மூணாவது?
திற்பரப்பு.
சொல்லு, அடி வரிசை சொல்லு. நாலாவது சொன்னேன்ல.
திருநந்திக்கரை.
நாலாவது எது?
திருநந்திக்கரை.
அஞ்சாவது?
தீமுலாங் மகாதேவர் கோவில்.
அது எங்க இருக்கு?
எங்க ஊர்ல தான்.
ஓ சூப்பர், கெத்தா சொல்லிட்டு இருக்கிறீங்க. சரி, இது எதுக்காக சிவாலயம் எல்லாரும் உங்க ஊருக்கு வராங்கன்னு தெரியுமா?
சிவன்கிட்ட பக்தி உள்ளதுனால.
சிவலிங்கத்தை பத்தி உள்ள.
ஏன் ஸ்கூலுக்குலாம் லீவ் விட்டுருக்காங்க, எதுக்கு?
மற்ற எல்லாம் சிவாலயத்துக்கு போவாங்க, அதனால யாரும் ஸ்கூலுக்கு வர மாட்டாங்க. அதனால.
அப்படி நீங்க சிவாலயம் போகலையா?
இல்லை.
உங்க கோயிலுக்கு போனீங்களா? காலையில போயிட்டு வந்துட்டீங்களா? எதுக்காக சிவாலயம் எல்லாரும் போறாங்கன்னு தெரியுமா?
இந்த சிவன் வந்து ஒவ்வொரு கோவிலா போனாரு. 12 கோவில் போனாரு. ஸோ 12 கோவிலும் போறாங்க.
ம். ஓ சரி சரி சரி, உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்ச கதையை அழகா சொன்னீங்க. ஓகே thanks. பார்ப்போம் இன்னொரு வீடியோல. ஹரியும் சிவனும் ஒன்றுதான் அப்படின்னு சிவராத்திரி ஓடுறோம் அப்படின்னு பக்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. நல்லது செய்து நன்மை பெறுவோம். அனைவருக்கும் இனிய சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். நன்றி.